வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றோம். மீண்டும் யாழ் நகர் பகுதியில் நான் நிற்கின்றேன். இந்த பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு மதியானம் சரியாக 1:23 இருக்கும். இப்போ தற்போது நான் இந்த வீடியோ காணொலி பதிவு செய்ய உண்மையிலே சரியான வெயில், இணைச்சி கூடி பார்க்க முடியாது. போய்க்க காலையில் போய்க்க ஓரளவு நல்லா இருந்தது. ஆனால் மதியம் எனது பணிகளை முடித்துட்டு திரும்பும்போது சரியான வெயிலாக இருந்தது. அப்போ நான் இங்கேருந்து போய் தண்ணியும் கொண்டு போனான். என்னோட வளமையான ஒரு தண்ணி கொண்டு போகல. இப்போ இந்த ஒரு கிழமையாக தண்ணி நான் கொண்டு போய் இந்த பணிகளை முடிச்சு வரைக்கும் குடிச்சு குடிச்சு தான் வர்றது. அவ்வளவு வெயில், உண்மையிலே தாங்க முடியாத ஒரு வெப்பநிலை. மக்களை பார்த்தீங்கன்னா தெரியும், வேகமாக தான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படா அங்கே போவோம், எப்படா அங்கே வேலையை முடிச்சுட்டு அலுவலக வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோம், எப்படா பணியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோம்னு ஒரு ஆர்வத்தோட மிகவும் சுறுசுறுப்பாகத்தான் இந்த யாழ் நகரம் எந்த நேரம் இயங்கி கொண்டிருக்கிறது. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில் இந்த உழைப்பாளிகள் கூடி பாருங்கள், அந்த வெயிலினும் வராமல் தங்களோட வாழ்வாதாரத்தை போகிறதுக்காக தங்கள் உழைப்புகளை உடலை வருத்தி இந்த வெயிலை உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியே நான் பார்த்து திரும்பி இங்கே யாழ் நகர் புறத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் ஒரு சுறுசுறுப்பாக தான் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த வெயில் காலத்திலையும் சரி, மக்களின் இந்த பொருளாதார நெருக்கடியிலையும் வந்து எவ்வளவு தங்களோட வேலைகளை இலகுவாக வேகமாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு மக்கள் செய்து பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கிற இந்த யாழ் நகர்ப்புறத்திலிருந்து பார்க்கும்போது உண்மையிலே ஒரு இதாகத்தான் இருக்குது. இந்த வெயில் காலத்தில் கூடி எதையும் பொருட்படுத்தாமல் தங்கள் பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள் என்பது ஒரு வரவேற்கத்தக்க விடயம் கூட. எல்லாராலும் இதை முடியாது. அந்த வகையிலே வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயிலை கண்டா ஒதுங்குறது பாருங்கள். இவ்வளோ ஒரு வேகமாக ஒரு நிழலை தேடி போகிறாருன்னு பாருங்கள். எங்களை போன்று அவர்கள் வெப்பத்தை அதிகமாக தாங்க மாட்டார்கள் என்பது வெளியே பார்க்கவே விளங்குகிறது. உண்மையாக பார்க்க தெரியக்கூடிய மாதிரி தான் இருக்கிறது. அந்த வகையிலே இந்த வெப்பத்துக்கு நாங்கள் என்ன செய்யலாம் என்று பார்த்தால் உண்மையாக தண்ணிகளை குடிக்கணும். அதை விட இப்போ நொங்கு சீசன், எல்லா இடமே நொங்கு இருக்கின்றதுன்றதுக்கு அப்பால் பிரதான வீதிகளில் ஊடாக வரும்போது பார்த்தேன், நிறைய இடங்களிலே இந்த நொங்கு விற்பனையாளர்கள் இருந்தார்கள். உண்மையில் நாங்கள் அப்பா சின்ன வயசில் பனை மரத்தை தேடி அதுக்குள்ளே போயிருந்து நொங்கு விழும் அல்லது போனால் ஏறி பறித்து தான் அதை குடிப்போம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ காலடியிலேயே கைக்கு கீழேயே நொங்கு வந்திருக்கின்றது. இது யாழ் நகர்ப்புறத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து KK ரோடில் நிறைய இடத்துல இந்த நொங்குகள் விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நொங்கை பார்த்தோன்னா எனக்கு ஒரு ஆசை வந்துட்டுது. அப்போ அந்த இடத்துல நின்று நொங்கை வேண்டி குடித்துட்டு மேலே நொங்கை பார்த்தோம். நொங்கு ஆரோக்கியமான விடயம் என்று நொங்குல பல நன்மைகள், பல உடலுக்கு ஆரோக்கியமான விடயங்களை கொடுக்கக்கூடிய நீர்ப்பதனான சத்துக்கள் இருப்பதாகவும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த ஒரு ஐயா தான் நொங்கு விற்று கொண்டிருந்தார். உண்மையிலே நொங்கு பெரிய காசும் இல்லை, 100 ரூபாயிலிருந்து 150 ரூபா மட்டும்தான் விற்று கொண்டிருந்தார். அவர் வெட்டுற விதத்தை பார்க்கவும் எனக்கு வியப்பாக இருந்திருந்தார். பார்க்க ஒரு கூரான கத்தியை வச்சு நெஞ்சோட வச்சு வெட்டுறார். எப்போ மிஸ் பண்ணால் கூடி மார்பிலே கத்தி வெட்டிடும். அந்த அளவுக்கு ஒரு பயமாக தான் இருந்தது. பார்க்க வர அவர்கிட்ட வெட்டி ஒரு நொங்கை வேண்டி நானும் குடிச்சிட்டு அவரோட கொஞ்சம் கதைப்பம்மன்னு சொல்லியிருந்து பார்த்தால் உண்மையிலே இந்த நொங்கு தான் அந்த சீசன் மட்டும்தான் வியாபாரம் செய்கிறதாக சொல்லியிருந்தார். ஒவ்வொரு சீசனுக்கும் தான் வியாபாரம் செய்கிறதாகவும் இந்த நொங்கு வந்து தனக்கு இப்போது அது வந்து கொடிகாமம் அங்கால இருந்து தான் வருவதாகவும் கூறியிருந்தார். ஆனால் யாழ்ப்பாணத்திலே நொங்கு அதிகமாக உள்ள இடம் நான் கேள்விப்பட்டது யாழ் மாவட்டத்திலே மன்னார் மாவட்டத்தில் தான் அதிகமாக நொங்கு கூடுதலாக இருப்பதாகவும், ரெண்டாவது காரைநகர் பிரதேசங்களிலும் இருப்பதாக கூறப்பட்டது கேள்விப்பட்ட அளவில். உண்மையிலே அந்த நொங்கை பார்த்தீங்கன்னா நொங்கு வெட்டின கையோடய அதை குத்த வேணும் கத்தியால் அதை பாருங்கள், ஒரு கையாக குத்துவார் பாருங்கள். இப்படி குத்துற நோக்கம் என்னன்னா டக்குனு அது முத்தாது, அந்த காற்று பிடிக்க அந்த இதாக வந்து குத்தி விட்டால் அப்படி அதே டேஸ்ட்டில் அதே இதில் இருக்கும்னு சொல்லி தந்தார். சரி என்று அப்படி நானும் நொங்க வேண்டி குடிச்சிட்டு பார்த்தால் நிறைய பேர் வர வழிகிட்டு நம்ம இல்லை மழை வேண்டாம் வெயிலான அந்த டைமில் வந்து தங்களுக்கு தேவையான நொங்குகளை தாங்களே வெட்டி தங்களுக்கு என்னென்ன சைஸில் வேணுமன்றதை வெட்டி எடுத்து கொண்டிருந்தார்கள். ஐயா விடம் விலையை கேட்டு ஐயா சொன்னார், எல்லாமே ஒரு விலையில் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் தான் நீங்கள் எடுங்கன்றார். அப்போ அனைவரும் தங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி வெட்டி கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் நான் பார்த்தேன்னு சொன்னால் நான் நிற்கும் போதே நிறைய பேர் வந்து வந்து எல்லாரும் வார எல்லாருமே நிப்பாட்டி நிப்பாட்டி நொங்க வண்டி குடிக்கிறவர்களும் நொங்க வெட்டி கொண்டு வீட்டை கொண்டு போகிறவமாக அப்படியே செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி பார்க்க இருக்கும்போது தான் ஐயா கேட்டேன், ஐயா விடிய வந்ததுக்கு எப்படி நொங்கு வியாபாரம் இருக்கு? பரவாயில்லை தம்பி, இன்றைக்கு இந்த வெயில் சீசன் தானே, அதால் கூட செய்யக்கூடிய மாதிரி நான் தனியாக தான் நிற்கிறேன், வயது போனத்தில் இருந்தாலும் நான் சமாளித்து கொண்டு இருக்கிறேன். ஐயா இந்த நொங்க வெட்டும் போது உங்களுக்கு தெரியுமா, சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு தம்பிரா நிற்கிறார், அங்கே ஒரு அம்மா அம்மா நிற்கிறார். உண்மையிலே நான் இவரை நினைச்சது இங்கே ஸ்ரீலங்கா தான் நினைச்சது. அவர் ஏமன்லேருந்து வந்தவர். ஸ்ரீலங்காக்கள் கனகாலம் நீண்ட காலமாக ஏமன்லேருந்து வந்து வந்து போகிற அப்போ அவையும் வந்து இந்த நொங்கை குடிப்போம்னு சொல்லி பக்கத்தை கேட்டு ஐயாட்ட வேண்டி குடிக்க ரெடியாகி கொண்டு வந்தவன். அப்படி ஐயாவோட கதைச்சு கொண்டு இருக்க நாங்கள் பார்த்தா நொங்கு ஒரு சைடு தான் ஈச்சம்பழம். உண்மையிலே இந்த ஈச்சம்பழம்ன்றது அதுவும் ஒரு சீசன் மட்டும் தான். அதையும் பார்த்து கதைச்சிட்டு அப்படியே அந்த அக்கா நொங்கு பண்ணி குடிச்சிட்டு மற்ற பக்கத்தில் அண்ணன் என்றார், அவர் கதைப்போம்னு சொல்லி.
இது உடம்புக்கு நல்ல குளிர்மை. அதை விட நிறைய உடம்புல நிறைய வித்தியாசம் அனுபவிக்கலாம்.
உடம்புல இருக்க சூடு இல்லாமல் போகுது.
சூடு இல்லை.
இந்த நொங்கு நீங்கள் ஆரம்பத்தில் இப்போ குடிக்கீங்க, சின்ன வயசுல எத்தனை குடிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க?
கனகாலம் சின்னலேருந்தே குடிக்கும்.
முதல் நாங்கள் பனைமரத்துக்கு வந்து குடிக்கிறாங்க, இப்போ ரோட்டுக்கு வந்துட்டு.
இப்போ ரோட்டுக்கு வந்துட்டு மரத்தை வெட்டி தான் நொங்கு குடிச்ச நாங்கள். இப்போ நொங்கை வெட்டி ரோட்டில் வந்து குடிக்கிறோம், அவ்வளோதான்.
இப்போ இந்த சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கும். இந்த பைக்கிங் இல்லை கொஞ்சம் ஆள்
ஒத்தைக்கு
சிட்டாங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். சரி என்று அப்படியே வந்து அண்ணன் நொங்க குடிச்சிட்டு இருக்க நானும் அவங்கள பார்த்தேன். பார்த்தா க்ரௌட் கூடி கொண்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அக்காக்கள் எல்லாம் வந்து தங்கச்சி அக்கா எல்லாம் வந்து ரோட்டில் போனவர்கள் எல்லாம் நொங்கு வேண்ட ஆரம்பிச்சிருக்கிறார்கள். அந்த வெயிலை பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வெயில் இருக்குதுன்னு சொல்லி. வந்தவர்கள் கேட்ட நொங்கோட ஐயா பக்குவமாக எடுத்து அதை பொறுப்பாக வெட்டி கொடுத்துருக்காரு. வெட்டும் போது கூடி அவர்கள் கூறினார்கள், என்ன இந்த ஐயா அப்படி வச்சு வெட்டுறாரு, மிஸ் பண்ணி நான் கத்தி எப்போ மிஸ் பண்ணால் சரி வெட்டுவேன் சொன்னது பழக்கம் பழகிட்டுன்னு சொல்லி வெட்டி பார்த்து ஒரு கண் நொங்கு வந்து இல்லை பாரு, ஒரு கண் நொங்கு, ஒரு நொங்குல ஒரு கண் தான் இருக்கும். அதையும் பார்த்துட்டு அப்படி ஐயா நொங்கு வெட்டி மாமன்ட்ட கொடுக்க வலிக்கிட்டார். அப்போ என்னோட கதைக்க கொஞ்சம் நேர பிரச்சனைன்னு சொன்ன வெயிலாக இருக்குது கதைக்க வேண்டாம். அப்படியே பார்த்தா இங்கே ஏமன் ஃபேமிலி ஒன்று லொங்கு குடிக்கணும் இருந்தது. அப்போ அதோட கதைப்போம்னு சொல்லி நான் வலிக்கிட்டேன். ஜேர்மனில் இருக்கா லொங்கு? ஜேர்மனில் நொங்கு இருக்கா?
ஜெர்மன்ல.
கோயில் திருவிழா டைம் தான் வரும்.
வருமா?
அப்படி கணக்கு வராது.
கணக்கு வராது. அங்கே என்ன பிரைஸ் நுங்கு? எஸ். வண்டி இப்படி குடிச்சிருக்கீங்க ஏமல்ல?
வேண்டி குடிக்கிறேன் இல்லை.
இல்லையா? ரைட். பேக் பண்ணி வருமா இல்லை இதே மாதிரி தானா?
என்ன எதுல போட புரியும்?
கொஞ்சம் இனிப்பு குறைஞ்சிட்டு நொங்கு.
இப்போ நொங்கு வந்து அதிக அளவு எங்கே கிடைக்குது யாழ்ப்பாணம் எந்த இடத்துல?
மன்னார்.
என்ன நான் இங்கே மூன்று இடத்துல காய்ச்சினேன். எக்கச்சி தான் கொண்டு வரீங்களா? என்ன?
மன்னார்ல தான் நொங்கு.
நொங்கு இது கூட அதிக அளவு நொங்கு என்ன?
நொங்கு இருக்கு. யாழ்ப்பாணத்துல எல்லாரும் கொங்கு வீடு தானே?
ஓ.
திருவாரூர் தானே?
ரூபா.
எல்லா பனையும் வெட்டியாச்சு. இங்கே அதுவும் இல்லை.
சங்கானை குறைஞ்சிட்டு காரணம் பக்கம் கொஞ்சம் நிற்குதுன்னு அது அங்கே நொங்கு காய்க்கிறது இது மாதிரி இல்லை, வேறு ஏதாவது பண்ணி தான் கேட்பாங்க.
ஓரளவுக்கு பரவாயில்லாமல் போய் கொண்டிருக்குது.
இந்த நொங்கு குடிக்கிறதால என்ன நன்மை இருக்குன்னு பார்க்குறீங்க?
இந்த நொங்கு கொடுக்கறதுக்கு வந்து அதாவது வந்து உடம்புல நல்ல ஆரோக்கியம் கொள்ளும், குளிர்ச்சியாக இருக்கும். ரெண்டாவது எங்களுடைய உடம்புல இருக்கிற அங்கங்கள் அந்த அதாவது வந்து அந்த ரத்தாசியங்கள், நுரையீரல்கள் அப்படியாப்பட்ட இதுகளில் இருக்கிற அழுக்குகள் எல்லாம் கழுவி கொண்டு போகும். அப்படி ஒரு குளிர்பாதனம் பெற்ற சாமான் தான் அந்த சாமான். அதாவது வந்து இந்த பனை வளத்தில் வந்து பனைன்ற சாமானில் வந்து ஒரு சாமான் கழிவில்லாத சாமான். அதாவது வந்து கடாகம் இழைக்கிறதுல இருந்து கொச்சி இழைக்கிறதுல இருந்து அதாவது வந்து எதுதான் செய்யணும் என்று சொன்னாலும் பனை வளத்தில் செய்யலாம். வீட்டுக்கு மரத்தடியில இருந்து சகல விதமான பொருட்களும் உருவாகப்படுறது இந்த பனை வளத்தால்.
இப்போத்தைய பொறுத்த இப்போத்தைய சிறுவர்களுக்கு இந்த நொங்கு சம்பந்தமா தெரியுமா? கொஞ்சம் குடிக்கிறார்களா?
தெரியாது. தெரியாததை வேண்டி வேண்டி கொண்டு போயிடும். நாங்கள் பிள்ளைகளை கொண்டு காட்டி கொண்டு போக மாட்டோம்.
தம்பி, ஏமனா ஸ்ரீலங்கா பிடிக்கும்?
ரெண்டும் பிடிக்கும். ஸ்ரீலங்கா ரொம்ப பிடிக்கும்.
ஸ்ரீலங்கா ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீலங்கா உங்களுக்கு பிடிச்ச ஸ்பெஷல் என்ன? ஸ்ரீலங்கா நன்றா ஓ.
கோழி மீன் பிடிச்சிருக்கு.
ஆ.
கோழி மீன் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே.
அப்படி இப்படி நொங்கு சாப்பிடுறது, இளநீ குடிக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாம் பிடிச்சிருக்கு.
எல்லாம் பிடிச்சிருக்கு. இப்போ ஏமனில் தமிழில் எப்படி கதைக்கிறாங்க? விரும்பி கதைக்கிறாங்களா தமிழ் மொழியை? அந்த மாதிரி கதைக்கிறாங்க?
தமிழ் நல்லா கதைக்கும். அது உச்சரிப்பு வித்தியாசம். இங்கிட்ட உச்சரிப்பு அங்கிட்டு உச்சரிப்பு பார்த்துட்டு வித்தியாசம்.
வித்தியாசம்.
அங்கிட்டு தமிழ் இங்கே விளங்கும். ஆனால் உச்சரிப்பு தான் வித்தியாசம்.
நீங்கள் என்ன படிச்சீங்க தமிழ்? இங்கேயா ஏமனில் படிச்சீங்களா?
நான் ஜெர்மனி படித்தேன்.
ஏமன் தமிழ் படிச்சீங்க. அங்கே வந்துச்சுங்க.
அங்கே தான் தமிழ் படித்தேன்.
Right, okay okay. இது வளர்ந்த இப்போ ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க அது இலங்கைக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, சின்ன வயசுல ஃபர்ஸ்ட் எப்போ வந்தேன்?
வந்து அந்த
2015 வந்தேன். 15க்கு வந்தேன்.
8 வருஷத்துக்கு இப்போ திரும்ப வந்திருக்கு.
இப்போ நீங்கள் வந்தாலே இப்போ யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு பிடிச்ச இடங்க இது? யாழ்ப்பாணத்தில் பிடிச்ச இடம்?
யாழ்ப்பாணத்துக்கு பிடிச்ச
உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் எதுன்னு சொல்லுங்க.
மரம் எங்களுக்குள்ள தெளிவு இல்லை, வேறு இப்போ.
அந்த மொழியிலே சொல்லுங்க, ஏமன் மொழியில, ஏமனில் நொங்கு பண்ணி குடிச்சா எப்படி பார்ப்பாங்கன்றது சொல்லுங்க. அந்த ஏமன் மொழியில, உங்க மொழி.
ஜெர்மன் மொழி.
ஓகே, கதைங்க.
Da bekommen wir so eine Nonge, aber nicht so wie zum Beispiel mit so einer Bambusstange, sage ich mal, sondern bekommen wir Löffel. Ja.
Okay. அங்கത്തെ சுவை ஓகே, சுவை எப்படி அங்கே அந்த அங்கே அங்கே உங்களுக்கு சுவை இருக்குது, டேஸ்ட் இருக்குது தானே? இங்கே டேஸ்ட் எப்படி வித்தியாசம் இருக்கா இல்லை என்ன மாதிரி?
வித்தியாசம் இருக்கு. அங்கிட்ட வித்தியாசம் பார்க்க, இங்கிட்ட வித்தியாசம் பார்க்க, இங்கிட்ட வித்தியாசம்னா நல்லா டேஸ்ட். என்னன்னால்
சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஜெர்மன் மொழியில
சொல்லுங்க.
Hier ist alles immer frisch. Hier sind die Geschmacksstärken immer anders. Wenn man da zum Beispiel so eine Longe isst, merkt man auf jeden Fall einen Geschmacksunterschied zu dem jetzt, was man hier isst.
இலங்கைன்னா எப்படி பார்க்குறாங்க? எப்படி இலங்கை, நான் இலங்கைன்னு சொன்னால் எப்படி பார்க்குறாங்க, இந்த மாதிரி கதைக்கிறாங்க இலங்கை? அது குறிப்பாக யாழ்ப்பாணம் வேண்டாம்.
யாழ்ப்பாணம் கொஞ்சம் பேருக்கு விருப்பம். யாழ்ப்பாணம் சில பேர் யாழ்ப்பாணத்துக்கு விருப்பம் இல்லாத இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர். சில பெற்றவங்க பிள்ளைகளை அந்த சின்ன இந்த எங்களோட நாட்டுக்கு சொல்லி காட்டினா பிள்ளைகளும் குறையும்.
அது ஓகே.
அதை காட்டினா அந்த பிள்ளைகளுக்கு இப்போ நான் சின்ன இருந்து கூட்டி வந்து இங்கே வர விருப்பம். சின்ன ஒரு 6 மாதம் குழந்தையிலேருந்து வரணும். நயினாதீவு கோயிலில் ஒரு ஒற்றை வலிக்கெல்லாம் செய்தாங்க. இப்போ ரெண்டாவது பேர்த்த செய்ய வந்து ஒரு மூன்று நாலு பேர் வந்துட்டோம். இப்போ தான் நான் வளர்ந்த அப்புறம்.
அந்த நன்றி அம்மா, உங்களை சந்திச்சது.
தொழில் ஆயிரம் இருக்கு. ஏதாவது ஒரு சொந்த தொழிலை செய்யணுமே ஒழிய இன்னொருத்தண்ட வேலைக்கு போகக்கூடாது. அதை விட பிச்சை எடுக்கிறது கூட ஒரு சொந்த தொழில் தான். இன்னொருத்தண்ட வேலைக்கு போகிறன்றது இருக்குல்ல. நான் 20 வருஷம் வெளிநாட்டில் இருந்துட்டு வந்தேன். உழைச்ச காசெல்லாம் செலவழிச்சிட்டேன். செலவழிச்சேன்டா குடிச்சு வரையில எல்லா தேவைகளுக்கும் அனுபவிக்கிறாங்க. இப்போ தொழில் இல்லாமல் இருக்கிறேன். இந்த இப்போ மெக்கானிக்கெல்லாம் செய்கிறேன். ஆனால் சொந்தமாக தான் செய்கிறேன். எந்த சொந்த தொழிலாக செய்கிறேன். இன்னொருத்தண்ட வேலைக்கு போகிற ஆட்களுக்கு நான் சொல்கிறேன் என்னன்னு சொன்னால், உங்களோட வாழ்க்கையை நீங்கள் துளைக்காங்க. செத்து செத்து வாழாங்க. ஒரு நாள் சாவுங்க. இப்போ செத்தாலும் ஒரு நாள் சாவுங்க.
ரைட், ஓகே, நல்ல உண்மையில இந்த நான் வந்து இப்போ 20 வருஷம் தான் இருக்கும். இதுக்கு எப்படி வியாபாரம்?
வியாபாரம் பரவாயில்லை.
எடுப்பாங்க ஐயா.
ஓ.
எல்லாம் மனசு ஐயா, என்ன நடக்க வேண்டியது
மனசுன்றதை வியாபாரம் பண்ணதை விட ஐயாவுக்கு நிறைய நண்பர்கள்.
இருக்கு. ஓ, நண்பர் வந்து பார்த்தீங்களா?